இருபத்தி நாலாம் ரிசல்ட்டு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதில் எல்லாமே சிங்கிள் போர்டு மூணுமே பாஸ் இருக்குது. A board, B board, C board. இந்த கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருபத்தி அஞ்சாந்தேதி கேரளா லாட்டரி கார்னியோ ப்ளஸ் ஐநூற்றி பத்தொம்பது குழுக்கள். ஆல் போர்டுக்கு அஞ் நாலு ஒன்று எடுத்திருக்கேன். அஞ்சு வந்தாலும் நாலு வரலாம், அப்படி இல்லைன்னா ஆறு வரும். ஒன்று எடுத்துருக்கேன், ரெண்டுக்கு பதிலாக ஒன்று எடுத்திருக்கேன். ரிசல்ட்டு பேஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு மெத்தடு கொடுத்துருக்கேன். ஏ போர்டு நாலு ஏழு, பி போர்டுக்கு ஒன்று நாலு, சி போர்டுக்கு ஒன்று ஏழு. சிங்கிளாக ஏ போர்டுக்கு அஞ்சு தானே நாலு ஆறு எட்டு, பி போர்டுக்கு ஒன்று ரெண்டு நாலு, சி போர்டுக்கு அதேமாதிரி ஒன்று நாலு எட்டு. உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். டுடே நீங்கள் சரியாக கெஸ்ஸிங் எடுக்கல, நைட் ஷிஃப்ட் போய்ட்டு தான் சரியாக தூக்கத்திலே இருக்கேன். அதனால தான் வீடியோ போடல. நைட்டு உட்காந்து செக் பண்ணி நம்பர் சரியாக எனக்கு காமிக்கல, அதான் நம்ம வீடியோ போடல. இன்றைக்கி மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு ட்ரை பண்ணால் சிங்கிளாக நாலு அல்லது அஞ்சு தானே ஆறு எட்டு, இந்த மூணு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வரலாம். ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Thank you friends.